கோவை பீளமேடு சித்ரா அருகே உள்ள பி.எஸ்.ஜி கலை அறிவியல் கல்லூரியில் பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவின் முதல் நிகழ்வாக கல்லூரி மைதானத்தில் புதுப்பானையில் புத்தரிசி இட்டு பொங்கல் வைத்து இறை வழிபாடு மேற்கொள்ளப்பட்டது. கல்லூரி மாணவ மாணவிகள் தமிழர் பாரம்பரிய உடையில் வந்திருந்து விழாவிற்கு அழகு சேர்த்தனர். மேலும் மாணவர்கள் பொங்கல் விழா சார்பாக கலை நிகழ்ச்சிகளில் ஆர்வமாக பங்கேற்றனர். கல்லூரி நிர்வாகம் சார்பில் அனைவருக்கும் பொங்கல் வழங்கப்பட்டது. பி.எஸ்.ஜி கலை அறிவியல் கல்லூரியின் செயலர் தி. கண்ணையன், முதல்வர் ஜெயந்தி, துணை முதல்வர்கள், புல முதன்மையர்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் மற்றும் இதர பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.